Hello friends, welcome to Kadambam. இன்றைக்கி ஓட்ஸில் அடை தோசை செய்ய போகிறேங்க. அதுக்கு 3/4 டம்ளர் ஓட்ஸு, 1/4 டம்ளர் பாசிப்பயிறு எடுத்து தண்ணி ஊற்றி மாவு கரைக்கிற மாதிரி அரைச்சி வச்சுருக்கேங்க. தேவையான அளவு அதில் உப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது சைடில் ஒரு பெரிய வெங்காயம், கொஞ்சம் பச்சை மிளகா, கருவேப்பிலை எடுத்து வச்சுருக்கேன். இப்போது தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்திருக்கேன். இப்போ பார்த்திங்கன்னா ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேங்க நான். நீங்கள் எந்த எண்ணெய்னாலும் யூஸ் பண்ணிக்கலாம். இதில் கடுகு போட்டு பொரிச்சிக்கிறேன். கடுகு பொரிஞ்சு வந்ததுக்கப்புறமா உளுந்தும் சீரகமும் அதில் சேர்த்துக்கிறேன். இப்போ உளுந்து பார்த்திங்கன்னா நல்லா பொன்னிறமாக பொரிஞ்சு வரணுங்க. அதுக்கப்புறமா நம்ம அந்த வெங்காயம் வெட்டி வச்சுருக்கோம் பார்த்திங்களா, அதையும் அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கணும். வெங்காயம் வதங்கிறதுக்கு நம்ம தேவையான அளவு உப்பு எவ்வளவோ அதை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் கொஞ்சோண்டு உப்பும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது இந்த வெங்காயத்தை நல்லா வதக்கி விட்டுக்கிறேன். வெங்காயம் வந்து நல்லா கண்ணாடியாக வதங்கி வரணுங்க. இப்போ இது வதங்கி வந்ததுக்கப்புறமா நம்ம அந்த அரைச்சி வச்ச ஓட்ஸில் இதை சேர்த்துக்கணும். இப்போது அதை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கணும். உங்களுக்கு தண்ணி தேவைப்பட்டதுன்னா நம்ம தண்ணியும் அதில் ஆட் பண்ணிக்கலாம். அப்போ தான் அடை ஊற்றுறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இது ரொம்ப கொஞ்சம் கட்டியாக இருக்கிறதுனால நான் என்ன பண்ணுறேன், கொஞ்சம் ஒரு 1/4 டம்ளர் தண்ணி ஊற்றி கரைச்சி எடுத்துக்கிறேன். இது பார்த்திங்கன்னா தோசை ஊற்றுற மாதிரி வரும். இப்போ பாருங்கள், ஓட்ஸ் மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போது கல் காஞ்ச உடனே ஒரு தோசை ஊற்றுறேன். இது வந்து உடனே எடுத்துடக்கூடாதுங்க, இது கொஞ்ச நேரம் வேகணும். ஏன்னா நம்ம கட்டியாக திக்காக ஊற்றுறதுனால மாவை உள்ளெல்லாம் நல்லா வேகணும். இப்போது வெந்ததுக்கப்புறமா பெரட்டி விடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா பாருங்கள், மேலே கலர் வந்து ப்ரௌனிஷாக வந்திருக்கு. இப்போது ஓட்ஸ் அடை தோசை ரெடிங்க. இது டயட்டில் இருக்கவங்களுக்குலாம் நல்லா ஸ்டொமக் ஃபில்லிங்காக இருக்குங்க. நல்லா ஹெல்த்தியானதும் கூடங்க. நீங்களும் அந்த மாதிரி செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you for வாட்சிங்.